Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowri Viswanathan home. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து நாங்கள் பெங்களூர் போகிற ட்ரிப் தான் பார்க்க போறீங்க. நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக திருச்சியிலேருந்து பெங்களூர் போகல. திருச்சியிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடி முத்துமலை முருகன் டெம்பிள்னு சொல்லி சேலத்தில் இருக்கு இல்லையா, அந்த டெம்பிளுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பெங்களூர் போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இருக்கும். ஸோ அதோட ட்ராவல் vlog தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் காலையில் ஒரு ஏழு மணி போல் வந்து நாங்கள் தங்கி இருக்கிற ஹோட்டல் யாத்திரை ஸ்ரீரங்கத்துலேருந்து கிளம்புவோம். அங்கே ரூம் செக் அவுட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். உள்ளே போயிட்டு செக்கிங் ப்ராசஸ்லாம் எதுவும் முடிச்சுட்டு வரேன்னு சொன்னார். அது வரைக்கும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அங்கேருந்து ஒரு ஏழு மணி போல் கிளம்புவோம்னு சொன்னோம் இல்லையா. போகிற வழி என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளையாறு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அது வழியாக தான் போகிறோம். இந்த ரோட் வழி ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு துறையூர் போய் ரீச் ஆகிட்டு துறையூர்லேருந்து திருப்பி கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா நிறைய டோல்ஸே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the இடத்துல வந்து டோலே இல்லை. இது வந்து ஒரு ஊருக்குள்ள போற மாதிரி தான் இருந்தது. இந்த ட்ரிப் ஃபுல்லாவே நல்லா கிரீனரியா இருந்துச்சு ரெண்டு பக்கமும். ஆனா டிராஃபிக் ஜாமு நிறைய இதுவெல்லாம் இருக்கு, நம்ம போறதுக்கே கஷ்டமா இருக்கும் அப்படிலாம் கிடையாது. ரோடெல்லாம் சூப்பரா போட்டிருக்காங்க. நம்ம அழகா டிராவல் பண்ணலாம் இந்த ரோட்ல. ஈவன் மற்ற ரோடை டிராவல் பண்றதை விட இந்த ரோட்ல ரொம்பவே நல்லா இருந்தது. ரோடு நல்லா நீட்டா போட்டிருந்தாங்க. ரெண்டு சைடும் கிரீனரிஸை பார்த்துட்டே நம்ம டிராவல் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் புதுசா பொறுமையான இடத்த பாக்குற ஒரு ஃபீல் இருக்கும். இப்ப பாரு, பைபாஸ்லயும் ஹைவேலையும் போட்டா நிறைய பேர் பயப்படுவாங்க. ஊருக்குள்ள போனா ஐயோ நிறைய ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும், நம்மளால பக்கம் போகவே முடியாதுன்னு. ஏன்னா இதை நாங்களுமே ஃபேஸ் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. பட் ஆனா இந்த வாட்டி இந்த ட்ரிப்ல உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா நாங்க வரும்போது ஹைவே வழியா வந்துட்டோம். ரிட்டர்ன் போகும்போது அதே ரூட்டை சூஸ் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு வேற ரூட்டை சூஸ் பண்ணோம். ஸோ இந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரோட் கண்டிஷனும் நல்லா இருக்கு, லொகேஷன்ஸும் சூப்பரா இருக்கு. போக போக டிராவல் பண்ணிட்டே போகும்போது ரொம்ப அழகா இருக்கு.
திருச்சி ஸ்ரீரங்கத்துலேருந்து நாங்கள் கிளம்பி அந்த ரிவரை கிராஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்தாச்சு. நொச்சியம் அப்படின்ற இடத்துல இருந்து ஒரே ரைட்டு, ரைட்ல ஒரே ஸ்ட்ரைட்டு தான் பார்த்தீங்கன்னா. நாங்கள் போன ஊரெல்லாம் என்னென்ன ஊரை கிராஸ் பண்ணி போனோம்னு பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூர் அப்படின்ற ஊரை கிராஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவெள்ளையாறு அப்படின்ற ஊரை கிராஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமங்கலம்ன்ற ஊரை கிராஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் புலிவலம் அப்படின்ற ஊரை கிராஸ் பண்ணியிருந்தோம். திங்களந்தபுரம் அப்படின்ற ஒரு ஊர் வந்துச்சு. அதை கிராஸ் பண்ண உடனே துறையூர் ஜங்ஷன் வந்துச்சு. அந்த ஜங்ஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு ரூட் வந்து காமிக்குது. கூகுள் மேப் நீங்க போட்டாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ரூட் அழகா கிளியரா காட்டுது. நம்ம யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. துறையூர் நம்ம ரீச் ஆன உடனே ரெண்டு ரோடு பிரியுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா துறையூர் ஆத்தூர் மெயின் ரோடு அப்படின்னு ஒன்று தெரியுது. இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா துறையூர் பெரம்பூர் மெயின் ரோடு அப்படின்னு தெரியுது. நாம வந்து போகிறது பார்த்தீங்கன்னா துறையூர் ஆத்தூர் மெயின் ரோடு வழியாக தான் போகிறோம். அந்த ரூட் தான் நம்ம எடுத்திருக்கோம். அதை கிராஸ் பண்ணி நம்ம வரும்போது அந்த ரூட்ல வரக்கூடிய ஊரெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுநத்தம், சிக்கத்தம்பூர் அப்படின்னு ஒரு ஊர் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபுரம் அப்படின்னு ஒரு ஊர் வருது. அதை கிராஸ் பண்ணோம் அப்படின்னா உப்பிலிபுரம் அப்படின்னு ஒரு ஊர் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த ராஜபாளையம் அப்படின்னு ஒரு ஊர் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் வந்தது. ஏன் அந்த ஊர் பேர்னா உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க போகும்போது வேற ஏதாவது பக்கம் திரும்புனீங்கன்னா கூட உங்க ஊர் பேர் ஞாபகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரூட் நம்ம கரெக்டாக தான் போறோம்னு கெஸ் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி நேரம் ச- சில இடத்துல வந்து நமக்கு கூகுள் சிக்னல் ஒர்க் ஆகாது. அதுக்கு பிஃபோரா நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து நீங்க போற இடத்தோட மேப் வந்து டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். உங்களுக்கு வைஃபை கிடைச்சாலும் கிடைக்கலாம், கனெக்ஷன் இருந்தாலும் இல்லைனாலும் நெட்ஒர்க் ப்ராப்ளம் ஏதாவது வந்தா கூட நீங்க ஈஸியா போயிடலாம் நீங்க போற இடத்துக்கு பிஃபோராகவே மேப்பை டவுன்லோட் பண்ணி வச்சீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மளிகைக்கரை அப்படின்ற ஒரு லொக்கேஷன் வருது. அங்கேருந்து வந்து ஒரு லெஃப்ட் ஒரு ஸ்ட்ரைட் அப்படின்னு டேர்ன் ஆகுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாம வந்து லெஃப்ட் தான் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்தோம்னா ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து இம்மீடியட் ரைட் எடுக்கிற மாதிரி வருது. அந்த ரைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் வழியா போற மாதிரி தான் வருது. அந்த வில்லேஜ் வந்து டைரக்டா வந்து இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துல, அதாவது இந்த பைபாஸ்ல இருந்து ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய சென்னை சேலம் பைபாஸை நம்ம டைரக்டா கொண்டு போய் கனெக்ட் பண்ணோம். பட் ஆனா நம்ம ஒரு சின்ன ஊர் வழியா போற மாதிரி இருக்கும். ரோடு மோசமா இருக்கும்னு நினைச்சிட்டாங்க. ஊருக்குள்ள ரோடு ரொம்பவே நீட் அண்ட் கிளீனா போட்டு வச்சிருக்காங்க. நம்ம ஈஸியா டிராவல் பண்ணலாம். மோஸ்டா அந்த ரோட்ல நிறைய வெஹிக்கிள்ஸ் எதுவும் வரமாட்டுது. ஏன்னா அங்க உள்ளூர் மக்கள் தான் அந்த ரோடு அதிகமா யூஸ் பண்றாங்க. அந்த சின்ன ஊர் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு சின்ன கிராமத்து வழியா போயிருந்தோம். அது உள்ள வந்து ரெண்டு மூணு கிராமம் வருது. கலராம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமம், அப்புறம் ஆரியபாளையம் அப்படின்னு ஒரு கிராமம். இது அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி ஆப்போசிட்ல போனா டைரக்டா அந்த பைபாஸ் அட்டாச் ஆயிடுது. பைபாஸ் கிட்ட போனோம்னா டைரக்டா கோயில் போக முடியாது. நம்ம ஒரு யூட்டன் எடுத்துட்டு அப்புறம் போய் முத்துமலை முருகன் டெம்பிள ரீச் ஆகிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. காலையில ஏழு மணிக்கு திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருந்து கிளம்பி நாம இந்த முத்துமலை முருகன் கோயில் வந்து ரீச் ஆகிறதுக்கு மணி பத்தாயிருக்கு. ஓவரால் டிஸ்டன்ஸ் எத்தனை கிலோமீட்டர் நம்ம கிராஸ் பண்ணி வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நூத்தி பதினாறு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். மொத்தமே த்ரீ ஹவர்ஸ் காமிச்சது. அதே மாதிரி கரெக்டா த்ரீ ஹவர்ஸ்லயே வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த முத்துமலை முருகனை நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு நாங்க இங்க இருந்து கிளம்பியாச்சு. இந்த முத்துமலை முருகன் Temple பத்தி நான் தனியா ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க போய் பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.
ஸோ முத்துமலை முருகன் Temple ல இருந்து நாம பெங்களூர் கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோவில்ல இருந்து சேலம் ஜங்ஷன் தான் ரீச் ஆகணும். சேலம் ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓமலூர் தொப்பூர் வழியா தர்மபுரி ரீச் ஆயிட்டு தர்மபுரியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மெயின் ஜங்ஷனுக்கு ரீச் ஆயிட்டோம். கிருஷ்ணகிரி வந்துட்டு கிருஷ்ணகிரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஸ்ட்ரைட்டு ஒசூர் தான். ஒசூர்ல மட்டும் கொஞ்சம் ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால அங்க ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகுது. ஒரு வண்டி தான் போற மாதிரி எங்களுக்கு வந்து இடம் வேற வருது. பெரிய வெஹிக்கிள்ஸ்லாம் நிறைய ஒசூர் சைடு வருது அப்படின்றதால நம்மளால சீக்கிரமா ஒசூரை கிராஸ் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒசூருக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம ஒசூர் தாண்டிடலாம். ஆனா இப்போ என்னடான்னா ரெண்டு பக்கமும் ரோட் ஒர்க் போகுது அப்படின்றதால கொஞ்சம் அதை கிராஸ் பண்றதுக்கே நமக்கு ஒரு half an hour one hour கிட்ட ஆயிடுச்சு. சேலம் முத்துமலை முருகன் Temple ல இருந்து பெங்களூர் எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் காமிச்சுது. இதே சேலத்துல இருந்து பெங்களூர் எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா two hundred and two kilometres அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தது. திருச்சியில இருந்து முத்துமலை முருகன் Temple கோயில் போற வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த டோல் பிளாசாவும் நடுவுல கிடையாது. ஏன்னா அது முக்காவாசி வந்து பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள போற ரூட் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா சேலம் தாண்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓமலூர் டோல் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் பாளையம் அப்படின்ற ஒரு டோல் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொப்பூர் டோல் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் தர்மபுரி டோல் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டோல் பிளாசா ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அத்திவெள்ளி பார்டர்ல இருக்க இல்லையா ஒரு டோல், அந்த டோல் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பெங்களூர் சிட்டிக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளேயே போகிற ஒரு ரோடு இருக்குது, அதுக்கான டோல் ஒன்று வந்துச்சு, பெங்களூர் சிட்டி டோலு. பெங்களூர் உள்ளே போகிற சிட்டி டோலுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா ஹைவே டோல்லையும் மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் ஆச்சு. பெங்களூர் சிட்டிக்குள்ளே போயிட்டு எயிட் கிலோமீட்டர்ஸ் அந்த ரோட் டோல் யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு சிக்ஸ்டி எயிட்டி சம்திங் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்ட் அமௌண்ட் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். சேலத்துலேருந்து பெங்களூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம ஏழு டோல் கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். அதில் ஆறு டோல் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவே டோலு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு டோல் வந்து பெங்களூர் சிட்டிக்குள்ளே வர டோலு. சேலத்துலேருந்து நமக்கு பெங்களூர் என்னவோ ஃபோர் ஹவர்ஸ் தான். பட் ஆனால் எங்களுக்கு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஆச்சு. நாங்கள் பதினோரு மணி பதினொன்றரை மணி போல தான் முத்துமலை முருகன் Temple லேருந்து கிளம்புவோம். அங்கேருந்து நாங்கள் சேலம் ஜங்ஷன் ரீச் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கிராஸ் பண்ணி ஒரு ஒன் ஓ கிளாக் போல் ஒரு இடத்துல லஞ்ச் சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பி பெங்களூர் ஃபைனலாக ரீச் ஆகிறதுக்கு எங்களுக்கு வந்து ஃபைவ் ஹவர்ஸ் எடுத்திருக்கு சேலம் வந்து பெங்களூர் ரீச் ஆகிறதுக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி திருச்சியிலேருந்து முத்துமலை முருகன் Temple க்கு த்ரீ ஹவர்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம்ல இருந்து பெங்களூர் வந்து ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ். டோட்டலாக நமக்கு எயிட் ஹவர்ஸ் போயிருக்கு. அதில் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா tea break, coffee break, lunch அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருச்சியில இருந்து பெங்களூர் வரணும், அது கூட சேலம் போய் ஒரு ரவுண்ட் ட்ரிப் மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.